நம்ம பிக் பாஸ் கொளுத்தி போட்ட ஒரே ஒரு மூமெண்ட்டால் ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் ஒரு மாதிரி கண் கலங்கி வந்து நிற்கிறாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரம்யா ஜோ அவர்கள். ரம்யா ஜோவை இப்படி வந்து நான் பார்த்ததே கிடையாது. அவங்க ரொம்ப ஸ்போர்ட்டிவாக இருப்பாங்க, இல்லைனா தூங்கிட்டே வந்திருப்பாங்க, இல்லைனா சாப்பிட்டுட்டே வந்திருப்பாங்க, அப்படி தான் வந்திருப்பாங்க. ஆனால் முதல் முறையாக இந்த வாரத்தில் நான் வந்து பயங்கரமாக ஏதாவது ஒன்று பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும், எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, நான் ஏதாச்சும் ஒன்று வந்து பண்ண போகிறேன்பா, எனக்கு வந்து நான் டீம் லீடராக வந்து இருக்கணும், எனக்கு வந்து ஓட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பெரிய அட்டம்ப்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா ஜோ வந்து எடுத்திருந்தாங்க. கடந்த ஆறு வாரங்களில் இல்லாத ஒரு மும்பரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் வந்து பயங்கரமாக வந்து எடுத்திருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒர்க்கும் வந்து பண்ணியிருந்தாங்க. சரி, இந்த வீட்டுக்குள்ளே நல்லா இருந்தால் எப்படி எப்படி பார்த்தாலும் இவனுங்க கண்டென்ட் பெருசாக தரமாட்டாங்க, ஸோ அதனால் நம்மளே கொளுத்தி போடலாம் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் அவர்கள் கொளுத்தி போட்டதின் காரணமாக இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டாஸ்க் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ இருக்கக்கூடிய டீம்ஸில் யார் வந்து பெஸ்ட் பர்ஃபார்மர், யார் வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்றத சொல்லுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த டீமுக்குள்ளேயே அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்கெல்லாம் வந்து பெஸ்ட்டாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க, இவங்க வந்து ஒஸ்ட்டாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அவங்களே தேர்ந்தெடுத்து வந்து சொல்லுவாங்கன்னு வச்சுப்போமே. ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இல்லை இல்லை நீங்கள்லாம் சொல்லக்கூடாது, சேம் டீம் ஆட்களே வந்து சொல்லக்கூடாது, அதர் டீம்லேருந்து தான் வந்து சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ரூல்ஸை வந்து போட்டதுனால பிக் பாஸ் அவர்கள் ரம்யா ஜோவை போட்டு குத்து குத்துன்னு வந்து குத்திருக்காங்க. ஸோ அதனால் அவங்க அழுதுட்டு இமீடியட்டாக நான் வெளியே போகிறேன்பா, என்னாலாம் முடியாதா சுவாமி, வார்த்தை இருக்குது வார்த்தை, அந்த ஒரு வார்த்தையை வச்சு குத்து குத்துன்னு வந்து குத்துறாங்க அப்படின்னு சொல்லி ரம்யா ஜோ வந்து உட்காந்து புலம்பிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்குன்னு எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க, வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னே சொன்ன மாதிரி பிக் பாஸ் அவர்கள் ஒரு டாஸ்க் வந்து இன்னைக்கு வந்து கொடுத்துருக்காப்புல. அந்த டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோறு சோப்பு மாப்பு அப்படிங்கிற ஒரு டாஸ்க்கை வந்து கொடுத்தாரு இல்லையா? ஸோ அந்த டாஸ்க்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெஸ்ட் பர்ஃபார்மராக கனி திரு அவர்கள் வந்து கிச்சன் டீம்ல வந்து எடுத்திருக்காங்க, அதாவது சோறு டீம்லேருந்து வந்து எடுத்திருக்காங்க. அதுக்கடுத்து அமித் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சோப்பு டீம்லேருந்து வந்து எடுத்திருக்காங்க. அதுக்கடுத்து மாப்பு டீம்லேருந்து வந்து பிரஜன் அவர்களை வந்து எடுத்திருக்காங்க. ஓகேங்களா, பெஸ்ட் பர்ஃபார்மராக. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பர்ஃபார்மராக இல்லாமல் ஒஸ்ட் பர்ஃபார்மராக தேர்ந்தெடுக்கப்பட்டது சாண்ட்ரா அவர்கள், ரம்யா அவர்கள் மற்றும் விக்ரம் அவர்கள். சாண்ட்ரா அவர்கள் சரியாக குக் பண்ணல, அவங்க வந்து ஒன்றும் பெருசாக வந்து பண்ணல, பெருசாக என்டர்டைனிங்காக எதுவும் பண்ணல அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல வந்து போட்டாங்க. அதுக்கடுத்து ரம்யா ஜோ வந்திருக்காங்களே, அவங்க வேலையெல்லாம் கூட வந்து பெருசாக செய்யலப்பா, அதே போல் என்டர்டைனிங்கும் வந்து பெருசாக செய்யல அப்படின்னு சொல்லி விக்ரம் அவர்கள் தான் அதை சொல்லி நாமினேட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இதை வந்து கொடுத்துருப்பாங்க, அதாவது ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்றத வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் ரம்யா ஜோவுக்கு வந்து பயங்கரமாக கோவம் வந்துருச்சு. அதே போல் விக்ரம் அவர்களுக்கும் இவர் ஒன்றும் பெருசாக பண்ணி கிளிக்கலப்பா, சும்மா தான் வந்து இருந்தார், ஏதோ என்டர்டைன் என்டர்டைன் வந்து சொல்லுவாங்க, ஆனால் இவர் வந்து பெருசாக வந்து என்டர்டைன்லாம் ஒன்றும் பண்ணல, அது மட்டும் இல்லாமல் பெருசாக வேலை செஞ்ச மாதிரியும் தெரியல. ஸோ அதனால் வந்து விக்ரம் அவர்களும் ஒஸ்ட் பர்ஃபார்மர் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி மற்ற ரெண்டு டீமும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து பாசிட்டிவாக எடுத்திருந்திருக்கலாம். ஆனால் பாசிட்டிவாக எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான விளைவுகள் சாட்டர்டே எபிசோடில் வச்சு கிளிக்கப்படும் அப்படிங்கிறது வந்து அவங்க எல்லாருக்குமே வந்து தெரியும். எப்போ ஒருத்தர் வந்து உங்களை வந்து உழைப்பில் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கீங்க, என்டர்டெயின் ரொம்ப கம்மியாக பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லும்போது அமைதியாக இருந்து வாயை பொத்திக்கிட்டு இருந்தாக்கா கண்டிப்பாக அதுக்கான விளைவுகள் வெடிக்கும். ஓகேங்களா? ஆனால் ரம்யா ஜோ ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பஸ்ட் அவுட் ஆகி பயங்கரமாக வந்து கதறி கதறி அழுகிற லெவலுக்கு வந்து போயிருக்காங்க. சொல்லப்போனால் இருக்கிற ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸையும் போட்டு வெளுத்து விட்டுருக்காங்க. ஓகே, அது மட்டும் இல்லாமல் விக்ரம் அவர்களையும் போட்டு வெளுத்து விட்டுருக்காங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டாஸ்க்லாம் முடிஞ்சிருச்சு. அதாவது பெஸ்ட் பர்ஃபார்மர் யார், ஒஸ்ட் பர்ஃபார்மர் யார் அப்படின்றதெல்லாம் வந்து சொல்லிட்டாங்க. ஸோ மேபி அதுக்கான தண்டனைகள் கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா விக்கல்ஸ் விக்ரமை பற்றி ரம்யா அவர்கள் நம்ம கெமி கிட்ட, அதுக்கப்புறம் நம்மளுடைய கமருதீன் கிட்டலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் என்டர்டெயின் பண்ணல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க, என்ன வேலையும் செய்யல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உங்களுடைய லீடருக்கு வந்து தெரியுமா நான் எத்தனை ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி, எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ என்டர்டெயின் பண்ணி என்னென்னமோ விஷயங்கள்லாம் நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், அதுவும் குறிப்பாக புதுசாக வந்து பண்ணிட்டு இருக்கேன் எல்லாத்தையும், ஆனால் ஒன்றுமே பண்ணல, என்டர்டெயினும் பண்ணல, பெருசாக வேலையும் செய்யலை அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும் மனுஷனுக்கு சொல்லு பார்க்கலாம். கமருதீன் நீங்கள் போய் கேளுங்க ஃபஸ்ட்டு உங்கள் லீடர்கிட்ட அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அங்கே இருக்கிறவங்கலாம் சமாதானப்படுத்துகிறாங்க, அரோரா பண்ணுறாங்க, கெமி பண்ணுறாங்க, சரி விடு, எப்பவுமே இந்த வீட்டுக்குள்ளே இப்படி தானே நடக்கும் விடு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை இப்போ இல்லை, அப்பத்துலேருந்தே வந்து இப்படி தான் வந்து நடந்துட்டுருக்கு. ஆனாலும் ஃபஸ்ட் டைம் நான் இவ்வளோ எஃபர்ட் போட்டு சில விஷயத்த வந்து பண்ணியிருந்தேன், நீங்கள் பார்க்கலன்னா பார்க்கலன்னு சொல்லிட்டு போங்கயா, பார்க்காத ஒரு விஷயத்தை இந்த பொண்ணு வந்து பெருசாக வந்து என்டர்டெயின் பண்ணல, ஒரு வேலையும் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு போகிறது தப்பு இல்லையா அப்படின்ற மாதிரி நம்மளுடைய ரம்யா அவர்கள் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அண்ட் அதெல்லாம் தாண்டி இன்னும் கொஞ்சம் ரொம்ப எல்லை மீறி பேசுகிறாங்க. எப்படி எல்லை மீறி அப்படின்னா, இல்லை இல்லை முடியவே முடியாது, போதும் போதும் போதும், நான் சாமி இந்த வீட்டுக்குள்ளே இருந்து நான் நல்ல பேர் எடுத்ததும் போதும், கெட்ட பேர் எடுக்கிறதும் போதும், ஒன்றுமே நீங்கள் பண்ணல அப்படின்னு சொல்கிறதும் போதும், என்னால் முடியாது, இதுக்கப்புறம் என்னுடைய ஹார்ட்லேருந்து வந்து சொல்கிறேன், அதாவது என்னுடைய இதயத்துலேருந்து வந்து சொல்கிறேன், இந்த இடத்துல நான் இருக்க மாட்டேன், நான் கிளம்பி போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனை தொடர்ந்து மற்ற கண்டஸ்டன்ட்லாம் கன் காம்ப்ரமைஸ் வந்து பண்ணுறாங்க. ஏமா என்னம்மா நீ பேசிகிட்டு இருக்க, எப்பவுமே வழக்கமாக நடக்கிற ஒரு விஷயம் தானே, இதுக்கு ஏன் ரொம்ப ரியாக்ட் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் ரம்யா வந்து விட்ற மாதிரி இல்லை, இல்லை நான் எல்லா வாரத்தை விட இந்த வாரம் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக ரொம்ப ரொம்ப டெடிக்கேட்டடாக நிறைய விஷயத்த வந்து பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் ஒன்றுமே பண்ணல அப்படின்னு சொல்கிறது வந்து நிஜமாக அதை என்னையெல்லாம் ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு சொல்லி ரம்யா ஒரு பக்கம் வந்து புலம்பிட்டு இருக்காங்க. அண்ட் இவங்க ரீசன்ஸ் எல்லாம் ஒன்று சொல்கிறேன் அப்படின்ற பேரில் வந்து சொல்கிறாங்க பார்த்தியா, அதாவது ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தா கூட நான் வந்து ஏற்றுக்கிறேன், ஆனால் இவங்க ரீசன் சொல்கிறோம் அப்படிங்கிற பேரில் ரொம்ப ஹர்ட் பண்ணுறாங்க. அந்த ரீசன்ஸை வச்சு குத்து குத்துன்னு வந்து குத்திக்கிட்டே இருக்காங்க இதயத்தை. ஸோ அதனால் இதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியாது, என்னால் முடியவே முடியாது, நான் வீட்டை விட்டு வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா அவர்கள் வந்து ஒத்த காலில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஸோ அதனால் நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா பிக் பாஸ் அவர்கள் அதுக்கு எப்படி ரியாக்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாரு, இல்லை கோவத்தில் வந்து ரம்யா அவர்கள் வந்து பேசிகிட்டு இருக்காங்களா, அதுக்கப்புறம் கன்வின்ஸ் ஆக போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். பட் எனிஹவ் இப்போ பிரச்சனையே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டாஸ்க்குள்ளே தான் வந்து இருக்கு. இப்போது அவங்க அவங்க வேலையும் செய்யணும், ஓகேவா? அண்ட் அவங்க மற்ற கண்டஸ்டன்ட் கிட்ட மற்ற டீம்மேட்ஸ் கிட்ட இம்ப்ரெசிவாகவும் இருக்கணும். அப்படின்ற பட்சத்தில் எப்படி இருக்க முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அது ரொம்ப கஷ்டம் இல்லையா? இப்போ ஒன்றும் இல்லைப்பா, பாத்ரூம் கிளீனிங் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, ஸோ அவங்க வந்து பாத்ரூம் கிளீனிங்கில் யாரெல்லாம் வந்து ரெஸ்ட் ரூமுக்கு வராங்களோ அவங்களுக்கெல்லாம் ரெட் கார்பெட் விரித்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக பாட்டு பாடி செலிப்ரேட் பண்ணி அவங்க என்ன கேட்குறாங்களோ அந்த மாதிரிலாம் செஞ்சு விட்டு, குறிப்பாக முகம் அலம்பி விடணும் முகம் அலம்பி விடணும், கையை வாஷ் பண்ணி விடணும் கையை வாஷ் பண்ணி விடணும் அப்படின்னு சொல்லி எல்லா வேலைகளும் வந்து செய்யணும். இப்போது எப்போதுமே பாத்ரூமில் ரெஸ்ட் ரூமில் வந்து ஆட்கள் இருந்துக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுடைய விஷயம் வந்து எப்படி வெளியே வரும், புரியுதுங்களா? ஸோ அப்படி இருக்கு அது அப்படியே அவங்க ரெஸ்ட் ரூமுக்கு வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் தான் வராங்க அப்படின்னா மற்ற டீம்மேட்ஸ் எல்லாம் பெருசாக வரல அப்படின்ற போது அவங்க என்ன தான் அந்த ரெஸ்ட் ரூமுக்குள்ளார பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணியிருந்தாலையும் அது வந்து ஒன் ஆர் டூ மெம்பர்ஸ்க்கு மட்டும் தான் வந்து தெரியுமே தவிர மற்றபடிக்கு பெரும்பான்மையான மக்களுக்கு வந்து தெரியாமல் போயிடும். ஸோ அப்போ அஃப்கோர்ஸ் அவங்க எல்லாருமே வந்து என்ன சொல்ல போகிறாங்க, இவங்கெல்லாம் வந்து பெருசாக பர்ஃபார்மன்ஸ் பண்ண போல, பெருசாக வந்து பார்த்திங்க அப்படின்னா எதுவுமே இம்ப்ரூவைஸ் வந்து பண்ணல, என்டர்டெயின் பண்ணல, எந்த வேலையும் செய்யலை அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருப்பாங்க. ஸோ இப்போ இருக்கிறது காம்ப்ளிகேட்டடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாஸ்க் தான் காம்ப்ளிகேட்டடான ஒரு விஷயம். இதை கரெக்டாக புரிஞ்சு ஆடினா கரெக்டாக விளையாடலாம். ஓகேவா? இப்போ கிச்சன் டீம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. கிச்சன் டீம் கிச்சனை விட்டு வெளியே வர முடியாது. இப்போ நேற்றுக்கு நடந்த விஷயம் அதுதான். ஒரே ஒரு ஸ்டார் ஸ்டார் மட்டும் தான் வாங்கியிருந்தாங்க, ஒரே ஒரு காயின் மட்டும் தான் வாங்கியிருந்தாங்க. ஓகேவா? அதுக்கான ரீசன் என்ன, கிச்சனை விட்டு அவங்களால வெளியே வர முடியல. வெளியே வந்து அவங்க என்டர்டெயின் பண்ணணும், புரியுதுங்களா? அவங்க என்டர்டெயின் பண்ணி மற்றவங்கள மகிழ்விச்சு குக்கும் பண்ணி அதுக்கப்புறம் சர்விங்கும் பண்ணி க்ளீனிங்கும் பண்ணி எல்லாத்தையுமே பண்ணியே தீர தீர வேண்டும். ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களால ஜோன்லேருந்து வெளியே வர முடியாது. வெளியே வந்து அவங்க பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும் அப்படின்னா வேலைகள் வந்து சரியாக நடக்காது. ஸோ செம்ம காம்ப்ளிகேட்டடான ஒரு விஷயம் தான் இது. மேலாப்பில் பார்க்கும்போது ரொம்ப காமெடியாக இருக்கும், பட் உள்ளாப்பில் போகும்போது ரொம்ப கஷ்டமாக வந்து இருக்கும். ஸோ டாஸ்க் செய்கிறவங்களுக்கு தான் அந்த வழி தெரியும். ஓகேவா? அந்த ஆஸ்ட்ரிச் முட்டை மாதிரி தான். ஓகே ஓகே கைஸ், இப்போ ரம்யா அவர்கள் வந்து இந்த மாதிரி அழுது புலம்பி நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. தயவு செய்து கிளம்புமா அப்படின்னு சொல்லி கதவை திறந்தா கூட நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சில பேர் யோசிப்பீங்க. ஸோ இருந்தாலும் அவங்க போகல. ஓகே, ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.